என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
அனைவருக்கும் வணக்கம். MGR அப்படின்னாலே அவருடைய வள்ளல் தன்மை, ஒரு அன்னபூர்ணியா இருந்து மக்களுடைய பசியை போக்கிய அந்த தாய்மை குணம், மக்களை நேசித்த, மக்களுக்காக வாழ்ந்த ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிற பிம்பம் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கும். சினிமாவிலிருந்து அரசியல் தளத்துக்குள்ள வந்துடலாம், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிற சினிமா ஹீரோக்களுக்கு MGR தான் ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெறுமனே சினிமா நடிச்சு மட்டுமே அந்த அரசியல் தளத்தை MGR கைப்பற்றினாரா அப்படின்னா கிடையாது. அவர் களத்திலும் நின்று மக்களுக்காக போராடியவர். பெரியாருடைய கொள்கைகளின்பால், அண்ணாவின் கொள்கைகளின்பால் பெரிய ஈடுபாடும் அதில் பெரிய புரிதலும் கொண்டு மக்களுக்காக செயல்பட்டதுனால தான் அந்த அரசியல் அதிகாரத்தை அவரால் கைப்பற்ற முடிந்தது அப்படிங்கிறது தான் வரலாறு. ஒரு சினிமாவில் ஹீரோவா அவர் எவ்வளோ பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கலாம். ஒரு ஹீரோவா அவருக்கான பில்டப் அப்படிங்கிறது நிறைய இருந்திருக்கும். ஆனால் நிஜ வாழ்க்கையிலையும் ஒரு ஹீரோவா அவர் இருந்தார் அப்படிங்கிற செய்தி ரொம்ப படிக்கும்போது அவர் மீதான மதிப்பை இன்னும் அதிகப்படுத்தியதுன்னு சொல்லலாம். அதில் ரெண்டு சம்பவங்களை நான் இங்கே பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, பழம்பெரும் நடிகை அஞ்சலி தேவி அவர்கள் MGR அவர்களை பற்றி குறிப்பிட்ட ஒரு செய்தி. அதாவது சர்வாதிகாரி அப்படின்னு ஒரு திரைப்படம். அந்த சர்வாதிகாரி திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சி படப்பிடிப்பாகுது. அந்த பாடல் காட்சியில் என்னன்னா, அஞ்சலி தேவி நடனம் ஆடுகிற ஒரு காட்சி. அதில் ஒரு பம்பரம் மாதிரி சுற்றி சுழண்டு ஆடி அவங்க கீழே விழுற மாதிரியான ஒரு காட்சி. அது ரொம்ப அழகாக படம் எடுக்கப்படுது. ஆனால் அந்த டேக் முடிஞ்சு ஓகே அப்படின்னு மற்ற எல்லாரும் சொன்னாலும் கூட MGR அவர்கள் இல்லை வேண்டாம், இன்னொரு டேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி தேவி அவர்களுக்கும் புரியல. அங்கே செட்டில் இருந்த மற்றவங்களுக்கும் அது ஏன் அப்படி சொல்கிறாரு, நல்லா தானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது இல்லை இல்லை ரீடேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி MGR அவர்கள் அதே காட்சியை, அதே நடன காட்சியை மீண்டும் எடுக்க வைக்கிறாரு. இரண்டாவது முறை அந்த காட்சி படமாக்கப்படுது. அதன் பிறகு MGR அவர்கள் பார்த்துட்டு இப்போ ஓகே அப்படின்றாங்க. ஆனால் ஏன் முதன்முறை அவர் அதை வேண்டான்னு சொன்னார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அப்போ போய் கேட்கும்போது அதன் பிறகு அவர் சொல்றாரு, இல்லை அந்த பாடல் காட்சி படமாக்கப்படும் போது அவங்க நடனம் ஆடிட்டே வந்து கீழே விழும்போது அவங்களுடைய உடை, அவங்களுடைய ஆடை வந்து முட்டிக்கு மேலே இருந்தது. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இல்லை, கொஞ்சம் விரசமாக இருந்தது. அந்த காட்சி அதுக்கான ஒரு உணர்வை தராம அந்த இடத்துல பார்வையாளர்கள் கவனம் சிதறிடக்கூடாது, அந்த பாடலினுடைய அந்த தன்மை வந்து மாறிடக்கூடாது. இந்த இடத்துல இன்னொரு சம்பவத்தையும் நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதய வீணை அப்படிங்கிற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்துடைய படப்பிடிப்பு காஷ்மீர்ல நடக்குது. அந்த காஷ்மீர்ல நடக்கிற அந்த படப்பிடிப்புல நடிகை லக்ஷ்மி அவர்களும் நடிகை மஞ்சுளா அவர்களும் அந்த படப்பிடிப்புக்காக அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஷூட்டிங்கை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. பொதுவாகவே ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா அங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம், நம்ம பார்வையாளர்கள் மற்ற மக்கள், பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஷூட்டிங்கை போய் பார்க்கறதுன்றது ஒரு பெரிய வேடிக்கையாக இருக்கும். பொதுவாகவே வந்து நடிகர் நடிகைகள் அப்படின்னா அவங்கள திரையில பார்க்கறத தாண்டி அவங்கள நேர்ல ஒரு தடவை பார்த்துட மாட்டோமா, அவங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்க மாட்டோமா, அவங்களோட பக்கத்துல நம்ம நின்ற மாட்டோமா, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஏக்கம்னு கூட சொல்லலாம். அது எல்லாருக்குமே இருக்கும். இது ஒரு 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 வகை ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் இது ஓகே. ஆனால் அதை தாண்டி ஒரு இது வந்து கதாநாயகர்களுக்கு நடக்குமா அப்படின்னு தெரியல. கதாநாயகிகளை பொறுத்தளவுக்கு அவங்கள வந்து அவங்களோட அனுமதி இல்லாமல் தொடுறது அல்லது அவங்கள ஏதாவது ஒரு வகையில சீண்டி பார்க்கறது அப்படிங்கிறதையும் செய்ய தான் செய்கிறாங்க. அது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அது நடக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் லக்ஷ்மி அவர்கள் பதிவு பண்றாங்க. அந்த இதயவீணை ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை சுத்தி ஒரு வளையம் மாதிரி இருக்கு. அந்த வளையத்துக்குள்ளதான் ஷூட்டிங் நடக்குது. இந்த மஞ்சுளா அவர்களும் லக்ஷ்மி அவர்களும் அந்த ஸ்பாட்ல இருக்கும்போது சில இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த வளையத்தை தாண்டி அந்த காவலை தாண்டி உள்ள வந்து அவங்க கிட்ட வந்து தப்பா கமெண்ட் பண்றாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரியான பயமும் பதட்டமும் ஏற்படுது இவங்களுக்கு. அப்போ இதை தூரத்துல இருந்து பாக்குற MGR அவர்கள் உடனே அங்கிருந்து வந்து இவங்க ரெண்டு பேரையும் பாதுகாப்பா ஒரு இடத்துல போய் வச்சுட்டு கதவை லாக் பண்ணி விட்டுட்டு அவங்கள ரூம்ல பத்திரமா இருக்க வச்சுட்டு நேரா வந்து அந்த அவங்கள வம்புக்கு இழுத்த அந்த இளைஞர்களை சரமாரியா வந்து திட்டி அடிச்சு அவங்கள அந்த இடத்துல இருந்து விரட்டி விட்டாரு. இது வந்து இதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, ஒரு ஹீரோ அப்படின்னா அது படத்துல மட்டும்தான் அப்படியே அந்த சண்டை காட்சிகள்ல ஹீரோயிசம் காட்டுவாரு அப்படின்றதுல, நிஜத்திலையுமே அவர் ஒரு ஹீரோ அப்படிங்கிறத அந்த ஸ்பாட்ல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தான் கூட நடிக்கிற சக நடிகைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிற ஒரு மாமனிதராக அவர் இருந்தாரு அப்படிங்கிற அந்த செய்தியை லக்ஷ்மி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சம்பவமும் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதராக, ஒரு நல்ல ஆண்மகனாக, ஒரு தலைவனாக MGR அவர்கள் இருந்திருக்கிறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.